Welcome back to my channel. ரொம்ப ஈஸியாக சுலபமாக ரெண்டு chutney recipe இட்லி தோசை சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு அரைக்க போகிற chutney Karnataka special roasted sesameseedchutney. அதாவது எள்ளை வறுத்து இட்லி தோசைக்கு ஏற்ற மாதிரி chutney அரைக்கிறாங்க. இதுக்கு வெள்ளை எள்ளு எடுத்துக்கோங்க. நல்லா டார்க் கலர் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. மிதமான தீயில வச்சு வறுத்துக்கோங்க. ஹையில் வச்சிங்கன்னா ரொம்ப கருகிடும். அதனால் எள்ளு நல்லா செவந்து பொரிஞ்சு வரணும், அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. எடுத்து தனியாக வச்சுருங்க. இப்போ ஒரு குச்சியில் ஒரு 5-6 சின்ன வெங்காயம், 3 பச்சை மிளகாய் நல்லா நெருப்பில் இந்த மாதிரி சுட்டு எடுத்துகிட்டு வாங்க. இந்த மாதிரி சுட்டு எடுக்கிறதுனால இந்த chutney ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. எடுத்து நல்லா பச்சை மிளகாய் எல்லாமே வெடிக்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க. ஆற வச்சு தோல் உரித்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. சின்ன வெங்காயத்தை பச்சை மிளகாவை காம்போடு போகிறனாலும் போட்டுக்கலாம், இல்லை எடுத்துகிட்டு போகிறனாலும் போட்டுக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற எள்ளை சேர்த்துக்கோங்க ஃபஸ்ட்டு. அடுத்தது நம்ம புளி, பச்சை மிளகாய், தேவையான அளவு சின்ன வெங்காயம் நம்ம சுட்டோம் இல்லைங்களா, அது எல்லாத்தையும் இதோடு சேர்த்துருங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஒரு கப்பு நிறையா தேங்காய் துருவல். இதை அம்மிலேயோ செக்குலேயோ அரைச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் இல்லை, அதனால நான் மிக்சியில் அரைச்சிருக்கேன். இப்போ ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் கூட சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு தாளிச்சிடலாங்க. இந்த chutney இட்லி தோசையோட சூப்பராக இருக்குது, ட்ரை பண்ணுங்கள். எப்போவும் chutney தாளிக்கிற மாதிரி கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் தாளிச்சிட்டு சர்வ் பண்ணிடுங்க. அடுத்த chutney recipe Malabar coconut chilli chutney. நம்ம எந்த விதமான வதக்கவோ எதுவும் தேவையில்லை. ஒரு கப்பு நிறைய தேங்காய் துருவல், 2 பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, அடுத்தது தேவையான அளவு புளி. புளி கொஞ்சம் நான் ஜாஸ்தியாக போட்டுட்டேன், நீங்கள் கம்மியாக போட்டுக்கோங்க. ஏன்னா ஃபைனலாக நம்ம இதோட எலுமிச்சம்பழம் புளிய போகிறோம். அதனால் இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. சப்போஸ் புளி வந்து அரைப்படலைன்னா நீங்கள் ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி நிறைய கொத்தமல்லி தலையை சேர்த்துக்கோங்க. இதோட கொத்தமல்லி தலையை சேர்த்துனதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு தண்ணியே சேர்த்தாமல் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ லெமனை இதோட புழிஞ்சிட்டு நல்லா கொர கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணுங்க. இந்த chutney சாப்பாட்டோட மட்டும்தான் சாப்பிட முடியும். இந்த chutney க்கு எலுமிச்சம்பழம் புளியறதுனால புளி கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க, நான் ஜாஸ்தியாக வச்சுட்டேன். இப்போ chutney யை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இதை நல்லா ஒரு உருண்டையாக உருட்டிக்கோங்க. உருண்டையாக உருட்டிட்டு ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியாக சுலபமான 2 chutney recipe பார்த்தாச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
இப்போ Malabar coconut chilli chutney ready ஆயிடுச்சு. இந்த ரெண்டு ரெசிபியுமே நான் மாஸ்டர் செஃப்பில் வர ராகேஷ் ரகுநந்தன் அவங்களோட சேனல்லேருந்து தான் எடுத்திருக்கேன். அவங்க chutney ஹண்ட்டுன்னு ஒரு சீரீஸ் போட்டிருக்காங்க. அதுலேருந்து ரெண்டு சட்னியுமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ தேங்காய் சட்னியோட தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். அருமையான ரெண்டு ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த chutney ரெண்டுமே சாப்பாட்டோடய நல்லாயிருக்கும், இட்லி தோசையோடு நல்லாயிருக்கும். நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.